அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பர்களே, இந்த மீனராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 12வது வீடா இருக்கு. இந்த மீனராசிக்கு அதிபதியும் குரு பகவான் தான். இந்த ஆடி மாசம் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மீனராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்கு. இந்த ஆடி மாசம் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மீன ராசியில சனி பகவான் வக்ரமா இருக்கார். உங்களுக்கு உங்க ராசிக்கு 3வது வீட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாசம் ஆடி 10ஆம் தேதி 4வது வீட்டுக்கு போறாரு. ஆடி மாசம் 2ஆம் தேதியிலேருந்து 5வது வீட்டுல இருக்கிற புதன் வக்ரமாறாரு. இந்த மாசம் 26ஆம் தேதி வரைக்கும் வக்ரமாக தான் இருக்காரு. உங்களுக்கு மீன ராசிக்கு 6வது வீட்டுல இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் அங்க இருக்கு. அங்க செவ்வாய் வந்து ஆடி மாசம் 12ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு 7வது வீட்டுக்கு வரார். உங்களுக்கு 6, 12 ராகு கேது இருக்கு. இதுதான் இந்த மாசம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகளா இருக்கு. இது வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தருது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். பொதுவாக வந்து வேலையில இந்த ஆடி மாசம் வந்து உங்களுக்கு அம்மனோட பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இது வந்து ஒரு வாழ்க்கையோட பாதை மாறக்கூடிய ஒரு காலம்னு நீங்க எடுத்துக்கலாம். உங்க ராசியிலேயே சனிவான் வக்ரமா இருக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இல்லை சனிவான் அங்க இருக்கு, ஜென்மத்துல சனிவான் இருக்கும்போது உடல்நிலை கோளாறுகள் தரும். இப்போ கொஞ்சம் தேவலாமாக இருக்கும். அதே நேரத்துல 4ல உங்க ராசி அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஆடை, ஆபரணங்கள், வாகனங்கள், வீடு, சொத்து இது மாதிரியான விஷயங்கள் அமையறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமா இருக்கு. இதனால அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஆனால் தொழில் ரீதியான மாற்றங்கள் வந்து உறுதி. அதே மாதிரி உங்களுக்கு 3ஆம் வீட்டுக்கும் உங்க ராசிக்கு 8வது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவோட சேர்றதுனால, குருவோட சேர்றதுக்கு முன்னால உங்களுக்கு ஏதாவது நகைகள், ஆபரணங்கள் அதெல்லாம் உங்களுக்கு அமையலாம். இந்த குரு பகவான் சேர்ந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால ஆடி மாசம் 10ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு சேர்ந்தா நல்லதுதான். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரை எதிர்பாராம புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய வேலைக்கு வந்து மற்றவங்களும் வந்து மற்றவங்க மரியாதை தருவாங்க. உங்களுடைய உழைப்புக்கு வந்து மரியாதை கிடைக்கும். வியாபாரத்துல வியாபாரம் பண்றவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய சொந்தக்காரங்க யாரான்னு இருந்தாங்கன்னா அவங்க கூட வியாபாரத்துல மீண்டும் சேர்றதுக்கோ இல்லை அவங்கள இணைச்சிக்கிறதுக்கோ இல்லை அவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கோ வாய்ப்புகள் மிக நிறையா இருக்கு.
இந்த மாசத்துல வந்து செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா மாச இறுதியில் உங்களுக்கு லாபமாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஏன்னா வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து உங்கள் ரெண்டாம் வீட்டு தனாதிபதி உங்களுக்கு வந்து ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் 6ல் இருக்கார் இல்லையா? அவர் வந்து மாத முன்பகுதியில் 6ல் இருக்கார், பின்பகுதியில் உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு வரார். அதனால குடும்ப சம்பந்தமான செலவினங்கள் வரும், வரவுகள் வரும். ஆனால் அதே சமயத்தில் அது வந்து செலவினங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளை இப்போ எதுவும் பண்ண வேணாம், அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடலாம். நீங்கள் வந்து கடன் வாங்குறதோ இல்லை கடன் கொடுக்குறதோ ரெண்டுலேயுமே விழிப்பாக இருக்கணும். கடன் வாங்கினாலும் பிரச்சனை தான், நீங்கள் கடன் கொடுக்கும்போதும் பிரச்சனை தான். அது திரும்ப வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வாங்கினாலும் கொடுக்க முடியாத தன்மைகள் வரத்துக்கான, ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கணும். இப்போ வந்து கல்யாணத்துக்கு வந்து எதிர்பார்த்திருந்த மாத பின்பகுதியில் பேச்சுவார்த்தைகள் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவங்களுக்கு வந்து கல்யாணத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கோ இல்லை கல்யாணத்துக்கு வந்து பேசுகிறவங்களோடைய நல்ல இணக்கமான பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கோ நல்ல வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்னன்னா, உங்களுக்கு ரெண்டா குடும்பாதிபதி இருக்கார் இல்லையா செவ்வாய், அவர் வந்து இந்த மாசத்துக்கு பின்பகுதியில் உங்களுக்கு 7வது வீட்டுக்கு வரார். ஸோ அதனால வந்து திருமண யோகம் உங்க ஜாதகப்படியும் இருந்ததுன்னா இது திருமணத்துக்கான காலமாக இருக்கும். உங்களுக்கு திருமணம் நல்ல முறையில் நடக்கும். உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாகவும் ஒரு புதிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. குருவினுடைய பார்வை உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால. இது மாதிரி குடும்பத்தில் வந்து உங்களுடைய அம்மாவோட உடல்நிலையை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். உங்கள் அம்மாவுக்கு ஏதாச்சும் உடம்பு முடியாமல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்மாவோட உடல்நிலையை நீங்கள் பார்க்கணும். குடும்பத்தில் வந்து வேற ஏதானும் குடும்ப பிள்ளைங்க தொடர்பாக நல்ல செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் எல்லாரும் ஒற்றுமை அதெல்லாம் நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கிறது நல்லா இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் அம்மாவுடைய உடல்நிலைக்கு ஏதானும் பிரச்சனைகள் வரலாம். அது வந்து தசாபுத்தியை பொறுத்து இது மாறும். இருந்தபோது நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். பொதுவாக வந்து வேலை சம்மந்தமாக நீங்கள் ஏன்னா ஏதானும் வெளியில் போகும்போது அதுக்கெல்லாம் தடைகள் இருக்கும். ஏன்னா சனி பகவான் வக்ரமாக இருக்காரு. நீங்கள் போய் பார்க்குற வேலைகளில் உங்களுக்கு ஏதாவது தடைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இடமாற்றம் ஆல்ரெடி ஆயிருக்கும், இல்லாட்டினா இடமாற்றத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த இடம் மாறி இருந்தீங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு அமைதியை தரக்கூடிய சந்தர்ப்பமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதம் வந்து சனி பகவான் வக்ரம் ஆகிறார் அப்படின்ற ஒரு காரணமும், இந்த ஆடி மாசத்துல சூரியன் உங்களுக்கு வந்து 6வது வீட்டுக்கு அதிபதி, அவர் 5ல இருக்கார். அதனாலையும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பலன்கள் இருக்கு.
பொதுவாக வந்து உங்களுக்கு மென்டலாக வேலை அதிகமாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அப்போ ஆட்டோமேட்டிக்காக மென்டல் ப்ரெஷர் வந்துடும். அதே மாதிரி தலைவலி வந்துடும். அது மாதிரி தூக்கம் இல்லாமல் தன்மை, நாளைக்கு அது பார்க்கணும், ஏதான யோசனை, ஏதான சிந்தனை, அதனால தூக்கம் இல்லாமல் வரும். அதனால வந்து உடல் அதனால சூடு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து நீங்கள் உடம்பு சூடு வந்து அதுக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். அது மாதிரிலாம் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து உங்களுக்கு இந்த தலைவலி, மன அழுத்தம் இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு சிறந்த ரிலாக்ஸேஷன் உடம்பு ரீதியாக கொடுக்கும். மன ரீதியாக கொடுக்கறதுக்கு நீங்கள் தியானம் பண்ணலாம். இதெல்லாம் வந்து அது மாதிரி சாப்பாட்டில் வந்து தண்ணி அதிகம் குடிக்கலாம். டீஹைட்ரேஷன் ஆகிடாம நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள், அதாவது பூசணிக்காய், பரங்கிக்காய், வெள்ளரி, இது மாதிரியான பொருட்களை வந்து நீங்கள் உணவுல சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக நல்ல சத்து தரும். அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கும். சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு போடுறது, ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்றது, தினமும் வந்து ஒரு 27 முறையான சொல்றது. ஆடி மாதம் இல்லையா, அம்பாளுக்கெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து பூஜைகள் நடக்கும், ஆடி திருவிழா நடக்கும், ஆடி வெள்ளிக்கிழமை குத்துவிளக்கு பூஜை நடக்கும். ஸோ நீங்கள் வந்து அதிலெல்லாம் கலந்துக்கிறதும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணீங்களாலே பொதுவாக வந்து அம்மனுடைய அருள் கிடைக்கக்கூடிய ராசிகளில் ஒன்று மீன ராசி. அதனால இதெல்லாம் பண்ணீங்கனாலே அம்மனுடைய அருள் கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு கஷ்டமான நேரத்தில் நல்ல யோசனைகள் வந்து அதுலேருந்து இல்லாட்டினா யாரான எங்கே இருந்தாலும் ஒரு ஹெல்ப் வந்து நீங்கள் அதுலேருந்து மீண்டு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு மிக மிக உதவியாக இருக்கும். கஷ்ட நேரத்தில் அம்பாலை வணங்குறது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இது மாதிரி இந்த மாதம் அது மாதிரி வந்து இந்த மாசத்துல அம்பாள் அருளால் நிறைய பேருக்கு திருமணங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதி வந்து 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால இந்த மாதம் அது வந்து நிச்சயமாகறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. அதனால வந்து மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு புதுசா வாழ்க்கை பாதையில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான மாசமா இந்த ஆடி மாசத்தை சொல்லலாம். அதனால பொதுவாக வந்து நீங்க அம்பாளை வணங்கிறது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.